இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கவிருக்கு. இதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள்லாம் ஒன்று கூடி மதுரை திடலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மதுரை திடலில் நடக்கக்கூடிய கோமாளித்தனங்களை பார்த்தோம்னா அப்படி தான் இருக்குது. நேற்று அந்த கொடிக்கம்பம் சாஞ்சது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கொடிக்கம்பம் சாஞ்சதாக இருக்கட்டும், நேற்று ஒருத்தர் பதாகை வைக்க போகிறேங்கிற பேரில் இறந்து போனதாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நடக்கக்கூடிய கோமாளித்தனங்கள், இன்னும் மாநாடு தொடங்கவே இல்லை, அதுக்குள்ளே காலிருந்து பண்ணக்கூடிய கோமாளித்தனங்கள்லாம் பார்க்கும்போது இந்த கும்பல்லாம் நம்பி நம்ம அதிகாரத்தை கொடுத்தோம்னா என்னவாய் போய் நிற்குங்கிறத மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, அண்ணன் சீமான் அவர்களை இந்த மாநாட்டில் அந்த மாநாட்டு திடலில் இருக்கக்கூடிய சில தற்கொலை கும்பல் சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. டேய், சும்மாவே பொழப்பாப்புல இது மாதிரி நீ பேசி நீங்கள் சீமான் ஒழிகன்னு சொல்லி உங்கள் பேச்சை கேட்டு பரவாயில்ல நம்ம தொண்டர்கள் சீமானை கடுமையாக எதிர்க்கிறாங்களா, அப்போ நம்ம எதிர்ப்போம் அப்படிங்கிற பேரில் விஜயும் இதே போல் ஏதாவது பேச, அண்ணன் சீமான் அவர்கள் தொட்டு ஏதாவது பேச, அதுக்கப்புறம் சீமான் ஒன்று பேசுவார் பாரு. இருபத்தி மூணாம் தேதி கூட்டம் இருக்குடா, இருபத்தி மூணாம் தேதி ஒரு நாம் தமிழ் ஒரு கூட்டம் இருக்குது, பார்த்துக்கங்க. உன் நிலைமையை நினச்சாதான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ம் வாருங்கள் உறவுகளே, இவங்க என்னென்ன கோமாளித்தனத்தை பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்று சில அப்டேட்ஸ்களை கொடுத்துருந்தோம். என்ன நீங்கள் தாவேக்காவுக்கு இருக்குப்பா நீங்கள் அப்டேட்ஸ் கொடுக்குறீங்க, அதை பற்றி ஏன் பேசுறீங்க, நமக்கு ஆயிரம் வேலை இருக்குது சில பேர் சொல்லுவாங்க. ஒன்றே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் தேசிய எழுச்சி உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் திரைக்கவர்ச்சி மூலமாக தமிழ் தேசிய எழுச்சியை மடைமாற்றக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்த விஜயை தவெகவை எதிர்ப்பதை விட நமக்கு வேற என்ன இருக்கு? திமுக ஓட்டு போடுறவன் திமுக தான் போடுவான், அதிமுக கூட்டணி போடுறவன் அதிமுக தான் போடுவான். மாற்று அரசியல் விரும்பக்கூடியவங்க ஒரு கும்பல் இருக்கும்ல, அந்த கும்பலுக்கு தான் நம்ம வந்து அந்த அந்த நபர்களுக்கு, அந்த புதிய தலைமுறை வாக்காளர்களுக்கு தான் நம்ம புரிதல் ஏற்படுத்தி தமிழ் தேசிய அரசியலை வந்து கற்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் நானும் மாற்றுதேன் அப்படின்னு விஜய் வந்து நின்றுக்கிட்டு நான் தான் மாற்று அப்படின்னு ஒரு ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும் போது அவர் மாற்று இல்லை, அவர் ஒரு ஏமாற்று அப்படிங்கிறத சொல்லி அம்பலப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. விஜய் நம்ம எதிரியாக பார்க்கல, மாறாக உதிரியாக தான் பார்க்குறோம் விஜயை. ஆனால் விஜய் செய்யக்கூடிய அந்த போலித்தனமான அரசியல் என்னங்கிறத அம்பலப்படுத்தணுங்க. சரி, விஜய் எதிர்க்காம விட்டீங்க, இந்த தற்கொலை கூட்டம் இவ்வளோ கூட்டம் கூடுது, ஏன் கூடுது? மாவீரர் நாளுக்கு மாவீரர் நாளைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுமா? ஏன் கூட மாட்டேது? புரிதல் இல்லை, தெரியல, திரை கவர்ச்சி. ஆ தளபதி செம்மையா டான்ஸ் ஆடுவார், தளபதி செம்மையாக இருப்பார், இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், அப்படி பாட்டு பாடுவார், அப்படி இவர் நடிப்பார், செம்மையாக ஃபைட் பண்ணுவாப்புல, இப்படி அறவேக்கடத்தனமாக ஒரு கூட்டம் கூடுதாங்க. இவ்வளோ இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வேதனையா இல்லையா? விஜய் ஏதாவது ஒரு இடத்துல இவங்க நல்வழிப்படுத்துவதற்கு ஏதாவது செஞ்சிருக்காரா?
நீங்கள் பாருங்கள், இந்த மாநாட்டு திடலில் பாருங்க. இதனால தான் விஜய் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. விஜய் எதிர்க்கிறோம். அந்த விஜய் எதிர்க்கணும் தவெக, அந்த தாவேக்காவுடைய எதிர்க்க வேண்டியதுன்னா தாவேக்காவுடைய தற்கூரித்தனமான வேலைகளை அம்பலப்படுத்துகிறோம் அப்படி சொல்லலாம். தாவேக்காவுடைய அந்த தற்கூரித்தனத்தை அம்பலப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதனால் எதிர்க்கிறோம். சரி, அடுத்து வருவோம். இன்றைக்கு மாநில மாநாடு நடக்கவிருக்கு. அப்போது காலிலேருந்து நேற்றுலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாநாட்டு திடலில் நாற்காலி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாருமே நாற்காலி தர சேர் தர மாட்டேன்ட்டாங்க. என்னன்னா தாவேக்காரன் ஏறி நிற்பான், உடச்சி போடுவான், அது ஒரு தற்கொலை கூட்டம், அறவைக்காட்டு கூட்டம், குரங்கு போனால் செயல்படுவாங்க. சேரை கொடுத்தாலும் சேர் முழுசாக வராது, கடைசியில் காசு தர மாட்டீங்க ஒழுங்கா, அதனால சேர் இல்லை பண்ணோன்னே சரி இங்கே கேரளாவில் போய் சேரை சேர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டுருக்கு. இருக்கு. இப்படி இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு காலையில் பார்த்தோம்னா மாநாட்டு திடலுக்கு வந்து சரக்கு போட்டுட்ருக்காங்க. இவர்கள் தான் மாற்றத்தை உருவாக்க வந்த கும்பலா? திமுக காரன் கூட இப்பெல்லாம் யோசிக்கிறான், மீடியாக்காரன் எடுத்து போட்டுருவானு. ஆனால் தாவேக்காரன் காலங்காத்தாலேயே எங்கிட்டா போய் சரக்கு வாங்கினீங்க, நேற்று வாங்கிட்டீங்கடா, கடையே பன்னெண்டு மணி தான் திறப்பாங்க, நீங்கள் தான் போய் வாங்கினீங்க. காலைல உட்காந்து கட்டி கட்டி போட்டுட்ருக்கான், வெளிப்படையாக போடுறான். தவெக துண்டை அப்படி இப்படி தூக்கி போட்டு மெர்சல் படத்தில் விஜய் அப்படி ஒரு துண்டை தூக்கி போடுவாப்புல இல்லை, அந்த ஒரு பாட்டில் வரும், அப்படி தூக்கி போடுவாப்புல, அதே அப்படி தூக்கி போட்டுட்டு அப்படி போற இப்படி போடுறான். திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது முன்னாடி செக் பண்ணிட்டு அனுப்புவாங்க. அதுபோல் செக் பண்ணிட்டு அனுப்பும்போது பார்த்தோம்னா உள்ளக்க சோதனை நடத்தும்போது பார்த்தோம்னா கட்டிங் பாட்டில் இருந்திருக்கு, கோட்டர் பாட்டில் கோட்டர் பாட்டில் இருந்திருக்கு. என்னப்பா சரக்கு கொண்டு போயிட்டு இருக்கீங்க, தூக்கி போட்டுப்பா அப்படின்னு காவல்துறை வாங்கி கீழே போட்டு உடச்சிருக்காங்க. அப்பயும் சிவப்பு மஞ்சள் துண்டு. இப்போ எல்லாம் இவங்களாம் திமுக காரன் சொல்ல போறீங்களா? திமுக காரன் கூட இதெல்லாம் யோசிக்கிறேன். இப்போ அவன் இதை விட கேவலமாக பண்ணாங்க ஒரு காலத்து, அது வேற. ஆனால் இன்னைக்கு அவனே யோசிக்கக்கூடிய நிலைமை இருக்கும்போது இந்த அறவே காட்டு கூட்டம், புதிய ஜென்ரேஷன் என்று வருங்கால தலைமுறை என்று சொல்லக்கூடிய இந்த கும்பல் இப்படி போதையோட காலம் தெரிஞ்சாங்கன்னா இவங்க எப்படி இருப்பாங்க? இவங்க நம்பி நீ நாட்டை கொடுக்க போறீங்களா? இதை யார் தெளிவுபடுத்தணும்? முதல்ல இந்த போதை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை செஞ்சது யாரு? விஜய் தான். அதிகமாக பார்த்தோன்னா ஒரு படத்தில் தான் மெல்லி உள்ள போனா போதும் கில்லி வெல்ல வருவான்டான் அப்படின்னு எல்லா அவர் நடிக்கக்கூடிய எல்லா பாட்டுலையுமே எல்லா படத்துலையுமே வந்துடும், ஒரு ஒவ்வொரு பாட்டு வந்துடும். பாட்டி ஒன்று தொடங்காட்டுமா அந்த பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா கொண்டாடத்தா நீ பேர் அந்த அதுலேயும் சரக்கு பாட்டு தான். எல்லா படத்துலையும் ஒரு சரக்கு பாட்டு வச்சுருவாப்புல. அப்படி முழுக்க முழுக்க போதையை ஊக்கிக்கூடிய ஊக்குவிக்கக்கூடிய வேலையை செஞ்சது விஜய். இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது விஜய். பொதுவாகவே மாநாடு இந்த மாதிரி அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது இந்த டோல்கேட்டுலாம் வந்து கழட்டி இது விட்ருவாங்க, லூஸ் பண்ணி விட்ருவாங்க. யார் வேணால் அந்த மாநாட்டுக்கு போகக்கூடியவங்க யார் வேணால் போகலாம், காசு கட்ட தேவையில்லை. இப்போ நம்ம தானே போயிருக்கோம், தெரியுதுக்கு போயிருக்கோம், நம்ம பொதுவாகவே எதுலையும் கட்டுறதில்லை. அதுபோல் மாநாடு என்றாலே அது சொல்கிற மதுரைக்குள்ளனா மதுரையெல்லாம் இது பண்ணி விட்ருவாங்க, திறந்து விட்ருவாங்க, மாநாடு போகக்கூடியவங்களுக்கு இலவசம் அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும்போது மாநாட்டிற்கு வராங்க இவங்க தவெக கும்பல் ஒரு பேருந்தில் வராங்க. வந்தோம்னா டோல்கேட்டில் இதை போடுறாங்க, அதை கட்டை போடுவாங்கல்ல. நம்ம டோல்கேட்டை நம்ம வரவேற்கலை, அதை எதிர்க்கிறோம், டோல்கேட்டை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் விதிமீறல் நம்ம விதிமீறல்னா நம்ம ஈடுபடலை, புரியுதா?
அவங்க நிப்பாட்டி டோல்கேட்காரங்கிட்ட பேசுவோம், எதுக்குங்க நீங்கள் வாங்குறீங்க, நாங்கள் மாநாட்டுக்கு போகிறோம்னு பேசினா விட்டுருவாங்க. சொல்லப்போனால் அவங்க வந்து மறித்து வண்டி எந்தெந்த நம்ம வண்டியெல்லாம் போகுது அப்படிங்கிறத நோட் பண்ணுறதுக்காக கட்டையை போடுறாங்க. என்ன பண்ணுறான், கட்டையை போட்டோடனே ஒரே தட்டை தட்டி உடச்சிட்டு போகிறாங்க. என்னடா இது சினிமா நடிச்சிங்கடா அதை, என்னங்க இந்த மாதிரி ஒரு அட்டூழியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. டோல்கேட்டை உடச்சிட்டு போகிறான், நாளைக்கு போலீஸ் பேரிகார்டை போட்டால் பேரிகார்டை தட்டிட்டு போவான். இந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான போக்கில் பஸ்ஸு மேலெல்லாம் கொண்டுட்டு வராங்க. இவங்க நினைச்சாங்க மதுரைன்னொடனே பிரகாஷ்ராஜ் இருப்பாப்படா, நம்ம வேலுக்கு ஆதரவாக போனோம், கில்லி விஜய் இருப்பாப்ல, வேலு வேலுக்கு ஆதரவாக போய் பிரகாஷ்ராஜ் எதிர்க்கணும்டா, அதே போல் நம்ம பெரிய கூட்டமாக போகணும்னு நினச்சி வரான்னு நினைக்கிறேன். கில்லி படத்தை வந்து பார்த்துட்டு வந்துருப்பேன் நினைக்கிறேன். இவங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது. டோல்கேட்டை உடச்சிட்டு போகிறாங்க, மேலே ஆடிட்டு போகிறாங்க. முழுக்க முழுக்க பொறுக்கித்தனமான வேலைகளை செய்து கொண்டு இந்த மாநாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படிங்க நம்ம வரவேற்கிறது? இந்த கூட்டத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? விஜய் நடப்பாப்பில் தெரியுமாங்க, ரேம்ப்பு அங்கேருந்து ஒரு நடுவில் பெரிய கட்டை கட்டி போட்டிருப்பாங்க. ஏன்னா விஜய் எல்லா பக்கமும் வந்து பார்க்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அப்படியே கூட்டத்துக்குள்ள வரணுன்றக்காண்டி ரேம்ப் போட்டிருப்பாங்கல்ல, அதில் ரேம்ப்பு போட்டது ரொம்ப உயரத்தெல்லாம் போட்டிருக்காங்க, எட்டு அடி மேலே தான் உயரமாக இருக்குது. அந்த ரேம்புக்கு பக்கத்தில் அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு அடி தள்ளி தள்ளி தான் கம்பி போட்டிருக்காங்க, இரும்பு கம்பி போட்டு கிட்ட யாரும் வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா விஜய்க்கு பாதுகாப்பே கிடையாது. அந்த ஒரு வேளை அந்த ஏதாவது ஒரு கம்பியுமே சாஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், விஜய் விஜய் காலி நினச்சிங்க. கம்பி சாஞ்சா விஜய் காலி, கடிச்சிருவாங்க போய். ஆ விஜய் விஜய் ஐயோ அண்ணா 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 அப்படின்னு கடிச்சு இழுத்துருவாங்க. சிக்கன் பீச்சை கடிச்சு இழுக்கிற மாதிரி கடிச்சு இழுத்துருவாங்க விஜயை. ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஜோம்பி கூட்டம் போல, ஒரு ஒரு எப்படி சொன்னால் பைத்தியக்காரத்தனமான ஒரு ஒரு குரங்கு என்ன செய்யுமோ, ஒரு வாழைப்பழத்தை தூக்கி போட்டுனா கடிச்சு எப்படி கொதறுமோ அது அது மாதிரி திருறாங்க. அந்த கம்பி இருக்கு பார்த்தீங்களா, ரேம்பு கிட்ட போடக்கூடிய கம்பி, கம்பிகளில் காலை கிரீஸ் அடிக்கிறாங்க. கிரீஸு வழுக்கணுமா, யாரும் பிடிச்சிடக்கூடாது, ஏறினா கூட கிரீஸ் விட்டினா கூட இறங்கிடுவாங்க அப்படின்னு அந்த கம்பியில் யாரும் ஏறிடக்கூடாதுன்னு கிரீஸ் தடவுறாங்க. எதுக்கு கிரீஸ் தடவுறீங்க? ஏன்னா அந்த நிற்கிற கூட்டம்லாம் பைத்தியக்காரத்தனமான கூட்டம், ஏறி விஜய் மேலே தாவிட்டாங்கன்னா கஷ்டமாக போயிடும், அதுக்காக கிரீஸ். ஒரு தலைவனை பாதுகாப்பதற்கு கட்சியுடைய தலைமை என்ன செய்து பாருங்க, தொண்டர்கிட்ட பாதுகாக்க, வெளி வெளியாள்கிட்ட இருந்து இல்லை. என்ன விஜய் என்ன தீவிரவாத கூட்டத்தில் வந்துட்டு போறாரு, உன் கட்சி தொண்டர் தானே. அரசியல்படுத்தப்படாத ஒரு கூட்டமாக இருக்கிறது. சரக்கை போடுறான், டோல்கேட்டை உடைக்கிறான், இந்த கம்பியில் இது போடுறாங்க, சேர் தரமாட்டேங்கிறாங்க. அட்டூழியம்னா அட்டூழியம், உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு அட்டூழியம்னா கடுமையான அட்டூழியத்தை காலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒவ்வொருத்தன் பேட்டிலாம் கொடுக்குறாங்க, சிரிப்பு தாங்க முடியல. டேய் என்னடா இந்த கூட்டத்துலாம் அது அதிகாரத்துக்குலாம் வந்துச்சுன்னா வர வர்றதுக்கு வாய்ப்புலாம் இல்லை, அது வேற. அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? திமுக காரன் பரவாயில்லன்னு நினச்சிருவான் அன்னைக்கு நம்ம. இவன் அதிகாரத்துக்கு வந்தால் திமுக காரன் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிருவான். பெண்களுக்காக கழிவறை அமைச்சிருக்காங்க, அதில் பசங்களாம் போகிறாங்க. சரி பசங்க உள்ளே போயிட்டு பார்த்தா தண்ணி வரல, ஐயோ தண்ணி வரையடா அப்படின்னு கீழே இருக்கிற வாட்டர் பாட்டில் எடுத்து எங்கிட்ட ஓடிட்டு இருக்கிற தண்ணியை போய் பிடிக்கிறாங்க, பிடிச்சி உள்ளே கொண்டுருவாங்க. கடைசியில் இந்த சொம்பை தூக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிற நிலைமையை தான் தவெக தொண்டர்களுக்கு உருவாயிருக்கு. அப்போ குடிக்க தண்ணி போய் கேட்குறாங்க. ஆஹா, தலைமை உத்தரவு உத்தரவு போடாமல் தரமாட்டோம், நீங்கள் இது காலையிலே வந்தீங்க, தலைமை உத்தரவு போட்டால் தான் தருவோம் அப்படின்னு அந்த நிர்வாகம் சார்பாக சொல்கிறாங்க.
உள்ளே விட மாட்டுறாங்கன்னு சொல்லி பவுச்சர் பவுன்சர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள சண்டைக்கு போகிறாங்க. ஏ நான் பரம்பரையாக எத்தனை வருஷமா நான் விஜய் ரசிகர் தெரியுமா, நீ என்னடா காசுக்கு வந்திருக்க நீ பவுன்சரு, நீ அந்த வேலையை மட்டும் பாரு, எங்களுக்கு உள்ள கூட வந்து பவுன்சர் சண்டைக்கு போகிறாங்க. இந்த கூட்டம் நீ வேணா பாருங்க, நடந்து முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு பேசிவிட்டு பொருளாகவே இருக்கும். எப்படி தெரியுமா? இவன் எப்படின்னா கோமாளித்தனத்தினால விஜய் செம்மையா பேசிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டு அப்படி இல்லை, இந்த கூட்டம் பெரிய கூட்டமாக கூடிச்சுன்னு. கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டமாக இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒழுங்கு கிடையாது, ஒரு கட்டமைப்பு கிடையாது. இது ராணுவ கட்டமைப்பா? விஜய் சொல்ற ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும். இது ராணுவ கட்டமைப்பா? ராணுவ கட்டமைப்புனா நீ ராம்பில் தனியாக நடந்து வாப்பா, ராம்பில் அடி சும்மா தனியே ஒரு ஆளாக விஜய் மட்டும் நடந்து வந்துரு. நீ உண்மையிலே ராணுவ கட்டமைப்பில் உன் கட்சி இருக்குன்னு ஒத்துக்கிறோம், உன் கட்சி தொண்டர்கள் இருக்காங்கன்னு ஒத்துக்கிறோம். ஏன்னா தாவி குதிச்சு கிரீஸாவது மயிராதுன்னு ஏறி குதிச்சு விஜய் மேலே பா பிராண்டிடுவாங்க அவங்க. உண்மையிலே பிராண்டிடுவாங்க. போதையில் இருக்கான் உள்ளக்கு எல்லாம் நிற்கிறவன்லாம் சுயநிலை கூட கிடையாது எவனும். காலையிலே கட்டி கட்டி போட்டுருக்கானே யோசிச்சு பாருங்க. கட்டிங்களா குவாட்ரு என்னென்ன போடலாம் அவங்க. காலையில பார்க்கிங்கில் உட்காந்து போடுறாங்க, கோயிலுக்கு போகிறப்ப கொண்டு போகிறாங்க. ஏண்டா சாமி கூட போனியா சரக்கு போட்டு போனியாடா நீ? அப்படி முழுக்க முழுக்க போதையில் நிற்கக்கூடிய கூட்டம். விஜய் வந்தால் ஏறி தாவி என்ன வேணா செய்வாங்க. போதையில் கூடிய கூட்டம் என்ன செய்யும்? ஒருத்தன் முழு போதையில் ஏ தளபதி வந்தா, ஏ தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏ மோசமாக தான் நாங்கள் தான் அப்படிங்கிறாங்க. டேய் என்னங்கடா இந்த கூட்டம் தான் சீமான் ஒழியன்னு கத்திட்டு இருக்கு. நீ கத்துப்பா, நீங்கள் கத்துறதுக்கெல்லாம் நாங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ரியாக்ட் பண்ண மாட்டாப்புல. உங்கள் தலைவர் பேசணும். சகோதரர் விஜய் இருக்காப்புலையே, விஜய் மட்டும் இன்னைக்கு பேசணும். சீமான பேரை குறிப்பிட்டோ இல்லை அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிச்சோ மறைமுகமோ என்ன நீ பேசு, நீ பேச அதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். I'm waiting. உங்கள் டைலாக் ஒன்ட்டே சொல்கிறோம், வெயிட்டிங். விஜய் மட்டும் பேசட்டும், நாளை கழிச்சு கூட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் சீமானனுடைய சம்பவத்தை நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. டேய் ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்திக்க துப்பு இல்லாத உங்கள் தலைவன் சந்திக்க சொல்லு. என்ன ப்ரெஸ் மீட்டை சந்திச்சாதான் தலைவனா அப்படின்னு கேட்பாங்க. பத்திரிக்கையாளர்கள் எதுக்கு சந்திக்க சந்திக்கிறோம்? பத்திரிக்கை எல்லா கேள்வியும் கேட்பான், அதுக்கு பதில் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் தூய்மை பணியாளர் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களே, ஆ பண்ணையார் வீட்டுக்கு வந்தாங்களே, பண்ணையார் சந்திச்சாப்பில்ல, அதன் பிறகாக கூட ஒரு பத்திரிக்கை சந்திப்பு வைத்து, இல்லை உங்கள் கட்சிக்காரனை கூட மைக்கு நீட்டை வச்சு நீனே ஒரு வீடியோ எடுத்து போடலாம், இந்த மாதிரி வந்திருக்காங்க, அவங்களுடைய கோரிக்கை இதுதான் நிறைவேற்றணும் அப்படின்னு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது பேசியிருந்துருக்கலாம். அது பத்திரிகை சந்திப்பு மாதிரியாவது ஒரு கட்டமைப்பு உருவாகியிருக்கும். ஆனால் எதையுமே சொல் செய்ய தெரியாத, பேச தெரியாத, என்னங்க மக்கள் பிரச்சனை பேச தெரியாதா? அப்போ என்ன நீ தலைவன்? மக்கள் பிரச்சனை என்ன இருக்குன்னு தெரியாதா? மக்கள் பிரச்சனைங்கிறதா மக்கள் இவங்க கேட்க போகிற, பத்திரிகை கேட்க போகிறாங்க, அதுக்கு பதில் சொல்ல போகிற, பேச தெரியாதா? தெரியாது. ஒரே ஒரு பத்திரிகை சந்திப்பை விஜய் நடத்தினால் விஜய் எப்படிப்பட்ட ஒரு ஜோக்கருங்கிறது மக்களுக்கு தெரிந்துவிடும். என்னடா இவர் இவ்வளோ பெரிய டம்மியாக இருக்காப்புல, ஒரு இளவும் தெரியல, இவர் நம்பி தான் நம்ம போய் நிற்கிறோமா அப்படின்னு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாம் சதறி கூடிடுவான். அதற்காக தான் சதிக்க மாட்டாப்புல. பாருங்கள் ஒரு சீமான் ஒளிகை என்று இந்த கும்பல் சொல்லி கொண்டிருக்கிறது. இவர் பேசட்டும், விஜய் பேசட்டும், அதுக்கப்புறம் யார் ஒளிய போகிறாங்கிறத பார்ப்பீங்க. தவெகவை விஜய் மட்டும் பேசினார்னா தவெகவை அதோட குளியல் தூக்கி குளியல் தூக்கி புதைக்கிறாப்புல சீமான்னு. நாம் தமிழ் வச்சு புதைக்கும் பார்க்க தானே போறீங்க. தற்கொலை கும்பல் வச்சு நீங்களே அவ்வளோ சிரமம் பண்ணீங்கன்னா கொள்கை கூட்டத்தை வச்சு நாங்கள் என்னென்ன பண்ணுவோம் பார்க்கலாம்.